விக்கிரவாண்டி வாக்காள பெருமக்களே, உங்கள் தலையிலே பெரும் சுமை ஒன்று இருக்கிறது. நான் அரசியல்வாதி அல்ல, எந்த கட்சியிலும் உறுப்பினரும் அல்ல. ஆனால் உங்கள் தொகுதி தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறது என்பதனை நீங்கள் இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலக தமிழர்களுக்கும் நிரூபித்து காட்ட வேண்டிய இடைத்தேர்தல் இது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்திய நாட்டுக்கே வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக பரிமளித்தது தமிழ்நாடு. 10 ஆண்டு காலமாக ஜனநாயகம், சோசியலிசம், தேசியம் இந்த மூன்றையுமே சவக்குழிக்குள் தள்ளிவிட்டு கார்ப்பரேட்டுகளின் பணபலத்தோடு தாங்கள் சர்வாதிகாரிகளாக மாற மதவாதிகள் செய்த மர்ம சதிக்கு மரண அடி கொடுத்து மாற்று அரசியலாக திராவிட அரசியலை அரங்கேற்றம் செய்ய அடித்தளம் அமைத்தது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினும் தான். அதனை வழிமொழியும் அரிய வாய்ப்பு விக்கிரவாண்டி வாக்காள பெருமக்களாகிய உங்களுக்கு தற்போது வாய்த்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே அற்புதமான பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஜாதி கட்சி நடத்துபவரும் இருக்கிறார்கள். தமிழுக்காக கட்சி நடத்துபவர்களும் இருக்கிறார்கள். யானை மாலை போட்டதனால் தலைவர்கள் ஆனவர்களும் இருக்கிறார்கள். மர்ம மரணங்களால் கோடிகளை ஈட்டி மோடி ஐயாவின் ஆசி பெற்ற தலைவர்களும் இருக்கிறார்கள். ஒரு நாடாளுமன்ற தொகுதியையே ஜெயிக்க முடியாத இவர்களுக்கு இடைத்தேர்தல் இந்த சமயத்தில் தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், I also ரேன் என்பார்கள். ஓட்ட போட்டியிலே நானும் ஓடினேன் என்பதற்காக ஓடுவது இந்த நிலையில் நல்லதல்ல என்பது என் அபிப்பிராயம். இந்திய சனாதன சன்மார்க்க அரசியலை திராவிட அரசியலுக்கு மாற்றுவது இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக. சமநீதி, சமதர்மம், ஜாதி ஒழிப்பு, வேலைவாய்ப்பு, பெண்ணுரிமை, கல்வி, விவசாயம், ஏழ்மை ஒழிப்பு இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் அரசியலை சனாதன அரசியலில் இருந்து திராவிட அரசியலுக்கு மாற்ற வேண்டும் என்று நன்றாக படித்தவர்கள், நல்ல அரசியல் தெரிந்தவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகம், சோசியலிசம், தேசியம் இந்த மூன்றையுமே இப்போது மீட்டெடுக்க வேண்டிய நிலைமையை மூன்றெழுத்து கட்சிக்காரர்கள் 10 ஆண்டு ஆட்சியிலே செய்திருக்கிறார்கள். இறுதியாக வாக்காள பெருமக்களுக்கு ஒரு ஆன்மீகவாதியாக, ஆணித்தரமாக, அழுத்தம் திருத்தமாக நான் தெரிவிக்க விரும்புவது என்னவென்றால், அகில இந்திய மூன்றெழுத்து கட்சி வணங்கி போற்றி கோடிகளிலே கோவிலை கட்டி இந்தியாவின் அனைத்து பிரபலங்களையும் அழைத்து அயோத்தியிலே ஸ்ரீராமருக்கு மரியாதை செய்ததை நாம் மறந்துட முடியாது. 500 வருடங்களாக நடந்த போராட்டத்துக்கான வெற்றி அது என்று மமதையோடு பிரகடனம் செய்தார்கள். அதே அயோத்தியில் மூன்றெழுத்து கட்சியை ஸ்ரீராமர் தோற்கடித்து காட்டியதை இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை தேர்தலுக்காக தவறாக பயன்படுத்துவதை ஸ்ரீராமர் விரும்பவில்லை என்பதனை இதைவிட வேறு எந்த வழியிலே அவர் உங்களுக்கு சிறப்பாக புரிய வைக்க முடியும்? பாபர் மசூதியை இடித்துவிட்டு கட்டப்பட்ட கோவில் அது. அதை கூட ஸ்ரீராமர் சகித்து கொண்டார். ஆனால் தன்னையும் ஆன்மீகத்தையும் அரசியலுக்கும் தேர்தலுக்கும் பயன்படுத்துவதை அவர் நிச்சயமாக விரும்பவில்லை என்பதை இதைவிட தெளிவாக எப்படி மக்களாகிய உங்களுக்கு புரிய வைக்க முடியும்? இதற்கு மேலும் மக்கள் மூன்றெழுத்து கட்சிக்கோ அதன் கூட்டணி வேட்பாளருக்கோ வாக்களித்தால் அது தெய்வ குற்றமாகாதா? மூன்றெழுத்து கட்சியும் அதன் தலைவர்களும் என்ன செய்திருக்க வேண்டும்? அயோத்தியிலே தாங்கள் தோற்றதும் ஸ்ரீராமரே நம்மை தோற்கடித்து விட்டார், அவரையே நம்புகின்ற நமக்கு மெஜாரிட்டி தரவில்லை, ஆகவே நாம் ஆட்சியை அமைக்க மாட்டோம் மத்தியிலே என்று சொல்லிவிட்டு அயோத்திக்கு போய் ஸ்ரீராமருக்கு சேவகம் செய்து அவர் ஆதரவை பெற போராடுவோம் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். நன்றாக சிந்தித்து பாருங்கள் மக்களே. நிதிஷ்குமார் அவர்களையோ அல்லது சந்திரபாபு நாயுடு அவர்களையோ கூப்பிட்டு கூட்டணி கட்சிக்காரர்களாகிய நீங்கள் வேண்டுமானால் ஆட்சி அமைக்க முயற்சி செய்யுங்கள், அதற்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று கூட சொல்லியிருக்கலாம் அல்லவா? இதிலிருந்து அவர்கள் இதை செய்யாததிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பக்தியை விட பதவியைத்தான் அவர்கள் பெரிதாக நினைக்கிறார்கள். ஆன்மீகத்தை விட அரசியலுக்கே அதிக முக்கியத்துவம் தருகிறார்கள். ஸ்ரீராமரை விட நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையுமே அவர்கள் அதிகமாக நம்புகிறார்கள் என்பதுதானே நிஜம். இப்பவாவது மக்கள் இதனை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டாமா? மாநில மக்கள் புரியாமல் இருக்கலாம், இந்திய மாநில மக்கள் புரியாமல் இருக்கலாம், மற்ற மாநில மக்களும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் விக்கிரவாண்டி வாக்காளர்கள் புத்திசாலிகள். தேசிய மூன்றெழுத்து கட்சியையோ அதன் கூட்டணி கட்சிகளையோ கண்டுகொள்ளவே மாட்டார்கள். சனாதன சன்மார்க்க மத அரசியல்வாதிகளை ஒழித்து கட்டி இந்தியா முழுவதும் சனாதன சன்மார்க்க மத அரசியலை ஒழித்து திராவிட அரசியலை அமுல்படுத்தும் வரை திமுக கூட்டணிக்கே அவர்கள் வாக்களிப்பார்கள். இதுதான் என்னுடைய கணிப்பு. VCGuhanathan.